Hello friends, Siragadikka Aasai serial today எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி இருந்துட்டு கிறிஷை கூட்டிகிட்டு வராங்க. கிறிஷ் இருந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே, வீட்டில் கேக் வெட்டியெல்லாம் கொண்டாடுறாங்க, நானும் போயிட்டு வரேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நீ உன் ஃப்ரெண்டை ஸ்கூலில் பார்த்து விஷ் பண்ணு, அதுவே போதும், யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸையும் வீட்டுக்கு வரக்கூடாது நான் சொல்லி கொடுத்துருக்கலாம், யார் கூப்பிட்டாலும் பேசவும் கூடாது, என்னை பற்றியோ நம்ம வீட்டை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை வந்து கூட்டிகிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் முத்து இருந்துட்டு அண்ணாமலையை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு வராங்க. எங்கடா பின்னாடியே வந்துட்டு இருக்க? இல்லைப்பா உன்னை கையோட கூட்டி நான் என்ன பால்வாடி குழந்தையா இருந்து கையோட கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் இங்கே வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், தேவையில்லாமல் மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்காத, நானே கஷ்டப்பட்டு இந்த ஸ்கூலில் சேர்ந்திருக்கேன், நீ கிளம்பு முதல்ல, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் அண்ணாமலை திட்டுறதுனால நம்ம முத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. ரோகிணி அவங்களெல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா வாட்ச்மேன் கிட்ட விசாரிக்கிறாங்க. அவங்க அக்கௌண்ட்ஸ் வேலைக்காக இங்கே வந்திருக்காங்க, புதன்கிழமை நாள் ஒரு நாள் மட்டும்தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோகிணி இருந்துட்டு கிருஷா கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்றைக்கி என் ப ஃப்ரெண்டுக்கு பர்த்டேம்மா, நான் ஸ்கூலுக்கு போக தான் செய்வேன், போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மிரட்டி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பேகை போட்டு கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தோன்னே மனோஜோட அப்பா அதே ஸ்கூலில் அக்கௌண்ட்ஸ் வேலைக்காக சேர்ந்துருக்காங்க. எல்லாம் என் நேரம் பேசாமல் இப்படி பயந்து பயந்து வாழ்கிறத விட வீட்டில் உண்மையாக சொல்லிடல, மீனாவுக்கு மரியாதையை கொடுக்கறதில்ல, ஆனால் என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, எனக்கு என் வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. அதனால ரோகிணியும் அந்த இடத்துக்கு போகிறாங்க. கிருஷ்ணா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மனோஜ் அந்த வீட்டில் என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ரோகிணியும் வந்துடுறாங்க. ரோகிணி வந்ததுக்கு அப்புறமா நான் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் மேலே உயிரையே வச்சிருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை போய் சுற்றி பார்க்குறாங்க. பக்கத்துலேயே பீச்சை பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட.